வணக்கம். இம்முறை லோக்சபா தேர்தலில் இந்திய கூட்டணிதான் வெற்றி பெறும்.
தமிழ்நாட்டிலிருந்து
யார் யாரை அமைச்சராக்கலாம் நம்பிக்கையோடு லிஸ்டை தயார் செய்து வரும் முதலமைச்சர் Stalin.
அதிர்ச்சியில்
பிரதமர் Modi மற்றும் பாஜக. அப்படி தேசிய அளவில் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் எத்தனை பேரை மத்திய அமைச்சர்களாக ஆக்குவதற்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் திட்டமிட்டு வருகிறார் தெரியுமா?
தமிழ்நாட்டிலிருந்து
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இந்தியாவில்
லோக்சபா தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ளது. அதன்படி முதல் கட்ட தேர்தல் கடந்த பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெற்று முடிந்தது.
இரண்டாம் கட்ட தேர்தல்
ராஜஸ்தான், கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருபத்தி ஆறாம் தேதி அன்று நடைபெறுகிறது.
அந்த வகையில்
Modi அவர்கள் தலைமையில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்திட வேண்டும் என்று பாஜக தீவிர களப்பணியாற்றி வருகிறது.
அதே சமயம்
இம்முறை பாஜகவை தோற்கடித்தே ஆக வேண்டும் என்று பல்வேறு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா என்ற கூட்டணியை உருவாக்கி பாஜகவிற்கு எதிராக களமாடி வருகின்றனர்.
இந்த நிலையில்
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளுக்கும் கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல்கட்ட தேர்தலில் தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ளது.
மேலும்
மொத்தமுள்ள ஐநூத்தி முப்பத்தி நான்கு லோக்சபா தொகுதிகளில் நூத்தி இரண்டு தொகுதிகளுக்கு முதல்கட்ட தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ளது.
இந்த
முதல்கட்ட தேர்தல் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு சில ரிப்போர்ட் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது.
அதன்படி
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணியை வெல்லும் என்று முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு உறுதியான ரிப்போர்ட் சென்றுள்ளதாக சொல்லப்படுகிறது.
அதேபோல்
மத்திய அரசில் பாஜக வெற்றி பெற வாய்ப்பு குறைவு என்றும் எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது என்றும் இந்திய கூட்டணியை ஆட்சி அமைக்கும் என்றும் ரிப்போர்ட் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது.
அப்படி இருந்தால் அது மட்டுமல்லாது
மாவட்ட அளவில் நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்களை தொடர்பு கொண்டு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது.
அப்போது
திமுகவின் உள்ளூர் நிலவரம் தொடங்கி தேர்தல் பணிகள் நடத்தப்பட்ட விதத்தை பாராட்டியும் தகவல்களை கேட்டும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பேசியிருக்கிறார்.
மொத்தத்தில்
இம்முறை லோக்சபா தேர்தலில் இந்திய கூட்டணியை வெற்றி பெறும் என்று முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மிகுந்த நம்பிக்கையில் இருக்கிறார்.
அந்த வகையில்
தேசிய அளவில் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டிலிருந்து மூன்று முதல் நான்கு அமைச்சர்கள் வரை வர வேண்டும் என்றும் நாம் எடுக்க வேண்டும் என்றும் யார் யாரை அமைச்சராக்கலாம் என்றும் யாருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் என்றும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் தீவிர ஆலோசனைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது.
பெரிய துறைகளை முதலமைச்சர் மு க Stalin அவர்களது
இந்த செயல் பாஜகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த முறை
லோக்சபா தேர்தலில் தேசிய அளவில் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டிலிருந்து மூன்று முதல் நான்கு பேரை மத்திய அமைச்சர்களாக ஆக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் திட்டமிட்டு வருவதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.